புதிய சங்கத்தை துவக்கி வைத்து சிறப்புரையாற்ற நமது மாவட்டத்தின் ஆளுநர் PMJ line அரிமா லயன் மணிவண்ணன் மாவட்ட ஆளுநர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
இந்த நிகழ்வினுடைய தலைவர் செல்வன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு நேர வணக்கங்கள். நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை, மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கின்றேன். பல்வேறு சங்கங்கள் தொடர்ந்து நான் பயணித்தால் கூட இந்த சங்கத்தை இன்றைய தினம் துவங்கி வைப்பதை நான் பெருமையாக கருதுகின்றேன். நான் ஒவ்வொரு சங்கத்திலும் பெருமையாக கருதுகிறேன் என்ற வார்த்தையை சொன்னாலும் இந்த சங்கத்தில் 100% மேல் நான் பெருமையாக கருதுகின்றேன். என்ன காரணம் என்றால், கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய 32 அந்த உறுப்பினர்களும் நம்முடைய அருணாச்சலம் என்கின்ற அருணுடைய ஏதோ விதத்தில் அவர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் பேச்சிலோ அல்லது அவருடைய செயல்பாடுகளோ அல்லது அவருடைய ஆக்ஷன்லயோ அது வருது. நான் 32 பேரையும் கவனிச்சேன். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியரோட எப்படி நம்ம ஈர்க்க போறோமோ அது கண்டிப்பாக அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல கண்டிப்பா காட்டி கொடுக்கும். அதே போல உங்க பேச்சுவார்த்தையிலும் அது கண்டிப்பா வரும். அந்த அளவுக்கு நம்முடைய ஆசிரியர் குருவாக மதித்து மிக சிறப்பாக இன்றைய தினம் நீங்கள் அனைவரும் நம்முடைய யங் மைண்டினுடைய நிகழ்ச்சியில் கலந்திருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரையும் இதயபூர்வமாக வாழ்த்து மகிழ்ச்சி கொள்கின்றேன். அதே போல நம்முடைய ஆட்சியை சொல்லியாகணும். மிக அற்புதமாக நம்முடைய தலைவருக்கு, அருண் தலைவருக்கு பின்புலமாக இருந்து வள்ளி அம்மையுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது எனக்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது. அற்புதமாக அவருடைய கல்வி தெய்வப்பற்றால் பல்வேறு மாணவர்களை உருவாக்கி பெருமை சேர்த்து கொடுத்த அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை இந்த அவையில் பதிவு செய்கின்றேன். இது பாராட்ட வேண்டிய ஒரு நேரம். என்னுடைய பாராட்டை அத்தனையுமே நம்முடைய தலைவர் அவர்கள் எடுத்தவுடனே பாராட்டிட்டார். எனக்கு வேலையை கொஞ்சம் சுருக்கி கொடுத்துட்டார், ரொம்ப நன்றி. தலைவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல வேண்டும். ஒரு அதிர்ஷ்டக்கார தலைவர், எனக்காக வேண்டி இரண்டாவது முறையாக இறைவன் அளித்த ஒரு தலைவர். அவர் முதல் ஆண்டு எப்படி பணி செய்தார் என்று நான் அறியவில்லை. ஆனால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக அவருடைய பணிகள் இருக்கின்றன. ஒரு LPL மாதிரி ஒரு அற்புதமான ஒரு லீக் மேட்சை இந்த பகுதியில் நடத்தி கொடுத்தினார். 7 PMJF MJF இந்த மாவட்டத்திற்கு வழங்கியிருக்கின்றார். 2 புதிய சங்கங்களை நம்முடைய அற்புதமாக இந்த மாவட்டத்திற்கு வழங்கக்கூடிய நம்முடைய செல்வன் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வ வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன். அதற்கு இணையாக துணையாக இருந்த நம்முடைய செயலர் பொருளர் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பதிவு செய்யும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன். அதே போல தலைவர் மணவாளன் அவர்கள் ரொம்ப அமைதியா ரொம்ப சாஃப்டா இருக்காங்க. அவங்களை பார்க்கும்போது மிக அற்புதமாக இந்த சங்கத்தை வழிநடத்துவேன் என்று சொல்லும் பொழுது எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. அவருடைய செயல்பாடுகள் நான் இரவு 12:40 வரை செயல்பட்டு காலையில் 6:30க்கு வந்து இந்த செயல்களை செய்துவிட்டேன் என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது மிகவும் அற்புதமாக இந்த சங்கத்தை எடுத்து செல்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவருக்கும் அவருடைய இணையாக இருக்கக்கூடிய செயலாளர் டாக்டர் பி கவிதா அவர்களுக்கும் பொருளாளர் மதுசூதனன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் அவையில் பதிவு செய்கின்றேன். அதே போல நம்முடைய பொருளாளர் மதுசூதனை சொல்லும் பொழுது உண்மையாக நான் இந்த நிலைக்கு வருவதற்கு காரணம் இந்த லயன்ஸ் இயக்கம் தான் என்று சொல்லி அவருடைய அந்த தன்னம்பிக்கையை சொல்லும் பொழுது உண்மையிலே என் கண்களில் தண்ணீர் வந்துவிட்டது. ஒரு உருக்கமான நேரமாக நான் கருதுகின்றேன். அவர் சொல்லிட்டு அவருடைய அந்த மனசில் இருக்கக்கூடிய அந்த ஆதங்கம் சொல்ல முடியாது, ஒரு பெரிய ஒரு ஆதங்கம், எப்படி சொல்றது, ஒரு எக்ஸ்பிரஷன், அவர் அறியாமலே சிரிச்சு ஆனந்த கண்ணீர் விட்டார். அதை பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப டச் பண்ணிட்டார் மன என்னுடைய இதயத்தை. என்ன சொல்றதுனே தெரியல. அந்த சங்கத்தை பத்தி சொல்றதுக்கு ஒரு அற்புதமான சங்கம். ஒண்ணுன்னா சொல்லலாம். இதனுடைய செயல்பாடுகள், ஸ்டேஜில் சேர் கிடையாது, கீழே தான் எல்லாருமே உட்கார்ந்து. ஒரு புதுமை இது. மாற்றம் ஒன்றே மாறாது, எதுவாக இருந்தாலும். மாற்றத்தை நான் நிறைய நேசிப்பேன், மாற்றத்தை நிறைய கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுவேன். அந்த வகையில் மிக அற்புதமாக நம்முடைய அருண் அவர்கள் மிக சிறப்பாக செய்திருக்கின்றார். அது மட்டுமல்ல மாற்றம், அற்புதமான குழந்தை செல்வங்கள் வந்து இங்க பாடும் பொழுதும் அந்த மௌன வழிபாடு செய்யும் பொழுதும் நாம் எப்படி இருந்தோம் என்பதை அவர்கள் சொல்லும் பொழுதும் மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. அற்புதமான அந்த குழந்தைகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் பதிவு செய்கின்றேன். அந்த குழந்தை செல்வங்கள் அடுத்த தலைமுறையில் மிகப்பெரிய நபர்களாக வந்து அவர்கள் இதே போல ஒரு அடுத்த ஒரு 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் கழித்து இதே போல ஒரு அரங்கில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அருண் தாத்தாவை நினைவுபடுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மூன்றாவது தலைமுறையை பார்த்து விட்டார் நம்முடைய அருண் அவர்கள். அருணை பற்றி சொல்லிக் கொண்டே போகலாம். ஆனால் நான் ரொம்ப அருணை பற்றி எனக்கு தெரியும். நான் 2004ஆம் ஆண்டு தஞ்சாவூர் ஓஸ் லைன் சங்கத்தில் இணையும் பொழுது ரொம்ப பழக்கம் கிடையாது எனக்கு அருண் சாரோட. ரொம்ப கண்டிப்பானவர் என்று மட்டும் தெரியும். நான் எப்படி தெரிந்து கொண்டேன் என்றால் எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய உங்கள் பகுதியை சார்ந்த மூர்த்தி அவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். அதே போல மிக சிறப்பாக ரூசோ அவருடைய செயல்பாடுகளால் நான் அறிந்து கொண்டேன். சுபாஷ் சந்திரபோசன் அவருடைய செயல்பாடால் நான் அறிந்து கொண்டேன். வீரமணியுடைய செயல்பாடால் அறிந்து கொண்டேன். நம்முடைய சிங்காரவேல் அட்வொகேட், மூத்த அட்வொகேட்டுடைய செயல்பாடு அறிந்து கொண்டேன். காத்தையினுடைய செயல்பாடு, ராஜகோபாலுடைய செயல்பாடுகளால் அவரை பற்றி நான் அறிந்து கொண்டேன். ரொம்ப கண்டிப்பு மிக்கவர். ஒரு மாவட்ட ஆளுநருடைய ஆட்சி காலத்தில் சின்ன ஒரு நெருடலின் காரணமாக, நெருடல் அவரிடம் இல்லை, அவரிடம் இருந்த மற்றவரிடம் இருந்த காரணத்தை அது விலகிவிட்டார். நம்மளால் இந்த இயக்கத்திற்கு எந்த விதமான கெட்ட பெயரும் வரக்கூடாது என்று. அப்பொழுதுதான் அவருடைய பக்கங்களை புரட்டி பார்த்தேன். நான் அப்பொழுதுதான் மிக சிறந்த ஒரு தலைவனாக உருவெடுத்து வரக்கூடிய காலங்கள். நான்லாம் வந்து அவர் செஞ்ச செயல்பாடுல பார்க்கும்போது நான்லாம் ஒண்ணுமே செய்யல, ரொம்ப கீழே இருக்கேன். எதுவுமே செய்யாம நம்ம இந்த இடத்துக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்றேன். இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்து யங் மைண்ட்ல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம அருண் சாரை பத்தியும் நம்முடைய ஆட்சியை பத்தி ரொம்ப அழகா உங்க மனசு உள்ளது எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க. சொல்ல வேண்டிய இடமா அந்த லயன்ஸ் இயக்கத்தை கொண்டு வந்துட்டீங்க. ஏன்னா நம்ம சொல்ல வேண்டிய இடம் இதுதான். நமக்குள்ள டேலண்டை கொண்டு வர இடம் இந்த லயன்ஸ் கிளப் தான். அதை மிக அற்புதமாக செயல்படுத்திருக்கீங்க. என்னுடைய ஆசை, வருகின்ற இது 48வது ஆண்டு தலைவர் நம்முடைய செல்வன் அவர்கள் 50வது ஆண்டு பொன்விழா காணக்கூடிய இந்த சங்கத்திலிருந்து நம்முடைய அருண் அவர்களை நீங்கள் மாவட்டத்திற்கு ஆளுநராக இந்த ஆண்டு முன்மொழிந்தாலும் கூட அந்த ஆண்டு அவரை எடுத்து வர வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த யங் மைண்ட்ஸ் நாங்கள் லயன்ஸ் சங்கத்தில் இருக்கின்றது. நீங்கள் திருப்பி செய்யக்கூடிய ஒரே அவருக்கு செய்யக்கூடிய குரு தட்சணை என்று சொன்னால் அவரை அந்த இடத்தில் வைத்து இந்த மாவட்டத்தை, ஏன்னா அந்த மாவட்டம் வந்து பெரிய மாவட்டம், கரூர் முதல் காரைக்கால் வரை கிட்டத்தட்ட ஒரு 10 ரெவன்யூ மாவட்டத்தை உள்ளடக்கிய மாவட்டம். இப்ப வருகின்ற 24 6ஆம் தேதி நம்முடைய மாவட்டம் 4 மாவட்டங்களோடு பிரிய இருக்கின்றது. திருவாரூர், காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, பட்டுக்கோட்டை பகுதி சில சங்கங்களோடு இணைந்து பிரிகின்றது. 3241J என்று அந்த மாவட்டத்திற்குடைய அந்த பொறுப்பிற்கு நம்முடைய அருண் அவர்களை நீங்கள் அழைத்து எடுத்து வந்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நல்ல சிந்தனை உள்ள கருத்துக்களும் செயல்பாடுகளும் மிக சிறந்த சேவைகளும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். அதையும் தாண்டி கல்விக்காக வேண்டி பல்வேறு திட்டங்களை அவர் செயல்படுத்தி நம்முடைய பன்னாட்டு இயக்கத்தில் கூடிய நிதி அத்தனையும் ஒன்று திரட்டி சுனாமி மாலை கொண்டு போல அந்த அளவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் அருணிடம் இருக்கிறது. அதற்கு ஒரு டீமே அவர் வச்சிருக்காரு. மிக சிறந்த ஸ்டாப்ஸ், அதுக்குன்னு ஒரு ஆபீஸ், மிக அற்புதமான அந்த குழுவினருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அவரை எப்படி நான் சொல்றேன்னு தெரியல, ரொம்ப ரொம்ப டச் பண்ணிட்டாரு என்ன. ரொம்ப ஒரு நெகிழ்வான தருணத்தில் இருக்கேன். நான் அவரை ஒரு தடவை கட்டி பிடிக்கும் போல ஒரு ஆசையா இருக்கு. சார் வாங்க சார், எனக்கு அதுக்கு மேல என்ன செய்யறதுன்னு தெரியல. இன்டர்நேஷனல் பின் வந்து நான் எப்பவுமே போட்டிருப்பேன் என்னுடைய கோட்ல. நான் எங்கு நான் ரொம்ப நல்லா செஞ்சாலும் நான் இன்டர்நேஷனல் பின்னை நான் கழட்டி போட்டுருவேன். அதை கையில் வச்சுக்க மாட்டேன். ஏன்னா அந்த அங்கீகாரங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. என்னால் ஈர்க்கப்பட்டால் மட்டும்தான் அந்த பின்னை கழட்டுவேன். ஸோ அந்த பின்னை நான் கழட்டி நேற்று தான் ஒரு நண்பருக்கு போட்டேன். இன்றைய தினம் அந்த பின் இல்லை. இருந்தாலும் நான் நாளைக்கு இஸ்லாமிக்கு போறேன். நம்முடைய அகமதாபாத் போகும்போது கண்டிப்பாக ஒரு பின்னை நம்முடைய தலைவர்களிடமிருந்து பெற்று கேட்டு பெற்று அருணுக்காகவும் வள்ளியம்மை ஆட்சிக்காகவும் அதை எடுத்து வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு 26ஆம் தேதி நடக்கக்கூடிய நம்முடைய ஸ்பெஷல் கன்வென்ஷன்ல உங்களை மரியாதை செய்வேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். வள்ளியம்மை என்னை கோச்சிக்கூடாது. அதே போல எம்ஜிஎஃப் பற்றி சொன்னார்கள். இந்த எம்ஜிஎஃப் மூன்றுமே வந்து இன்னைக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கு எனக்கு. அதுல என்ன மெயில் பார்த்தேனாக்க, நம்முடைய சிலோன்ல வந்து பாதிப்படைந்த அந்த மக்களுக்காக வேண்டி நம்முடைய அரிமா இயக்கத்திலிருந்து 10 கோடி ரூபாய் வழங்க இருக்கிறார்கள்.
ஆல்ரெடி ஒரு 2 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க. அந்த எப்பொழுது அங்க பாதிப்பு அடைஞ்சாங்களோ அங்கே 2 கோடி நம்முடைய அரிமா இயக்கத்திலிருந்து அளிக்கப்பட்டு விட்டது. வருகின்ற நாட்களில் இசாமி முடிந்த பின்பு 10 கோடி ரூபாய் கொடுக்க இருக்கிறார்கள். அந்த 10 கோடி ரூபாயை MJF கொடுக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு சிறப்பு சலுகையோடு கூடிய, சலுகைனா ஒரு சின்ன ஒரு பின்னோடு கூடிய ஒரு அங்கீகாரத்தை நம்முடைய பன்னாட்டு தலைவர் AP Singh அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். நம்முடைய சங்கத்திலிருந்து 4 MJF மாவட்டத்தின் சார்பாக அளிக்கப்பட்டாலும் முழுமையாக தரக்கூடிய இந்த 3 மட்டும்தான் அதுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில் இந்த மூன்றையும் நான் உங்களுடைய அனுமதியோடு நம்முடைய பன்னாட்டு தலைவரிடம் நான் நேரடியாக சென்று இதை கொடுக்கும் பொழுது கீழே ஒரு அடிஷனலா ஒரு லெட்டர் ஷீட் வச்சு அதுல இந்த பணம் முழுமையாக சிலோனுக்காக கொடுக்கப்பட்ட, ஸ்ரீலங்காவுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு நிதி என்றை குறிப்பிட்டு நான் தர இருக்கின்றேன். அதன் மூலமாக நம்முடைய பன்னாட்டு அரங்கில் நம்முடைய நாகூர் நாகப்பட்டினத்திற்குரிய அருண் அவருடைய புகழையும் வள்ளியம்மையுடைய புகழையும் நான் எடுத்து செல்ல ஆசைப்படுகின்றேன். அதற்கு மிக சிறப்பாக இன்றைய தினம் கொடுத்து உதவிய அள்ளி கொடுத்த வள்ளல்கள் 7 நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இங்க இருக்கிறவங்க இருந்தா ஏஞ்சி நிற்கலாம். நம்முடைய தலைவர், நம்முடைய அருண் சார், வள்ளியம்மை ஆட்சி, நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ், நம்முடைய சிங்காரவேலு, வேற யாருமா? ஓகே, இன்னொருத்தர் இல்ல, okay, double MJF and PMJF double star. Okay, இவங்களுக்கு நல்ல ஒரு கரவொலி கொடுத்து பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். பாராட்டு ஒன்றுதான் மிக சிறந்த பரிசு. அதை நீங்கள் நல்ல ஒரு கரவொலி மூலமாக அவர்கள் கொடுத்து அவர்கள் எல்லா வளங்களும் பெற்று நலமோடு வாழ வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய யங் மைண்ட் லயன்ஸ் சங்கத்துடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மிகப்பெரிய பட்டதாரிகள், அற்புதமான ஒவ்வொரு துறை சார்ந்த மிகப்பெரிய ஜாம்பவான்கள். அவர்களை அத்தனையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து மிக அற்புதமாக இந்த பணியை செய்து அதன் மூலமாக இந்த பகுதியில் மிக சிறந்த சேவைகளை எடுத்து செல்வதற்கு ஒரு புதிய யுக்தியை எடுத்துள்ள அருண் அவர்களுக்கு இதயபூர்வ வார்த்தையை தெரிவித்து முறையாக இந்த சங்கத்தை உங்கள் கரவொலியோடு நான் துவக்கி வைப்பதில் மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கின்றேன். நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்கத்துடைய தலைவர் செயலர் பொருளாளர் அவர்கள், நம்முடைய யங் மைண்ட் லயன்ஸ் சங்கத்துடைய தலைவர் செயலர் பொருளாளர் அவர்கள் அருண் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். இரண்டாம் துணையாளர் ஸ்டாலின் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
சங்கத்தின் மிக உயரிய சொத்துக்களை மாவட்ட ஆளுநர் அவர்கள் புதிதாக துவங்க இருக்கின்ற சங்கத்தின் நிர்வாகிகளிடத்திலே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் உற்சாகத்தோடு கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பெருமைமிகு நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்கம் வழங்கும் நாகப்பட்டினம் யங் மைண்ட்ஸ் லயன்ஸ் சங்கம் மாவட்ட ஆளுநரால் புதியதாக துவக்க வைக்கப்பட்டிருக்கிறது.
முக்கிய நிகழ்வாக தற்பொழுது கல்வெட்டு திறக்கப்படுகிறது. உங்களுடைய பலத்த கைத்தட்டலோடு.
பொதுவாக ஒரு கல்வெட்டு என்பது ஒரு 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 சாதனையை அல்லது ஒரு செயலை, ஒரு திட்டத்தை நிறைவேற்றிய பிறகு வைப்பார்கள். ஆனால் புதுமையாக ஒரு சேவையை செய்து முடிக்க வேண்டும் என்கிற ஒரு இணைப்பை உருவாக்கிக் கொள்வதற்காக கல்வெட்டு முன்பாகவே திறக்கப்படுகிறது. இவ்வாண்டு முடிவதற்குள் இந்த கல்வெட்டினை நிரந்தர சேவை திட்டத்திற்குள் வைத்து Lions Club of Young Minds தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் அதை நிரந்தர சேவை திட்டமாக உருவாக்குவார்கள். உலகிலேயே பெரிய லயன்ஸ் மாவட்டத்தின் கடைசி மாவட்ட ஆளுநர் எங்களுடைய மாவட்ட ஆளுநர் அவர்களுக்கு பொதுவாக இவர் நினைவு பரிசை விரும்ப மாட்டார். ஆனால் வித்தியாசம்தான் அழகு என்பதால் இவருக்கு வித்தியாசம்தான் அழகு என்ற நினைவு பரிசை புத்தகமாக வழங்குகிறோம். அதற்கு நாகூர் நாகப்பட்டினம் லயன்ஸ் சங்கத்தின் தலைவரையும் எக்ஸ்டென்ஷன் சேர்மேன் அருண் சார் அவர்களையும் வருகிறோம்.